அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் காதர் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ குழந்தை பிறந்த உடனே ஸ்வீட்டு கேக்கு இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி கொடுக்கலாமா? இது மார்க்க அடிப்படையில் இது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் அந்த குழந்தை பிறப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். அதில் கூடுதலாக வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் பிள்ளை இல்லாமல் அவங்க பிள்ளை பிறஞ்சிட்டாங்க, இன்னும் கூடுதல் சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் இருக்கும். இது வந்து அல்லாஹ் குர்ஆன்லேயும் என்ன செய்யறான், அந்த மாதிரியான மகிழ்ச்சியா மகிழ்ச்சியை உணர்ந்தார்கள், சந்தோஷமா இருந்தாங்க, ஆச்சரியப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த குழந்தை சம்பந்தமாக சொல்லக்கூடிய நேரத்தில் அவங்க ரொம்ப காலமாக பிள்ளை இல்லாமல் இருந்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அப்போ ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் அல்லாஹ் முதல்ல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் பிள்ளையா கொடுக்குறான். அப்போ வானவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு நற்செய்தி சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு அழகான ஆம்பளை புள்ள பிறக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அப்போ அந்த நபி அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி வந்து என்ன செய்றாங்க, ரொம்ப ஆச்சரியமா கேட்குறாங்க. நானே கிழவியா இருக்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு புள்ள பிறக்குமா அப்படின்னு கேட்கும்போது கால கதாலிக்கு அது அப்படித்தான் அப்படின்னு என்ன செய்றாங்க அவங்க சொல்றாங்க. ஒரு வியப்பாக, ஒரு ஆச்சரியமாக, ஒரு மகிழ்ச்சியாக அந்த மாதிரியான தருணங்கள் தான் எனது குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய தருணம். ஏன்னா ஒரு ரொம்ப பெரிய ஒரு துன்பத்திற்கு உள்ளாகக்கூடியதான் பிரசவ நேரம்ங்கிறது. அது மகிழ்ச்சியா குழந்தை வெளியே வருங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான நேரம். இப்போ சந்தோஷமான நேரத்தில் அந்த ஸ்வீட்டு கொடுக்கறது, இனிப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம நாட்டுடைய கலாச்சாரம், மார்க்கத்தில் அப்படி கிடையாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்திலையும் இந்த மாதிரியான ரொம்ப மகிழ்ச்சியா அடைஞ்ச ஒரு சந்தோ சம்பவமும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹிஜ்ரத் செஞ்சு என்ன செஞ்சுறாங்கன்னா வந்துடுறாங்க. வந்தால் மக்காவில் வந்து மதீனாவில் வந்து என்ன ஒரு பீதியை கிளப்பி விட்டுருக்காங்கன்னா, யூதர்கள் வந்து சூனியம் செஞ்சுட்டாங்க, உங்களை யாருமே நம்ம புள்ள பிறக்காது அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க, ஒரு பீதியை கிளப்பி விட்டாங்க. அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா கருவுற்ற நிலையில என்ன செய்றாங்க, மதீனாவுக்கு வர்றாங்க. வந்த உடனே அவர்களுக்கு வந்து என்ன செய்யுதுன்னா ஒரு அழகான ஆம்பளை புள்ள பிறக்குது. அப்போ வந்து என்ன செய்றாங்க, அனைத்து முஸ்லீம்களும் என்ன செஞ்சாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அப்போ உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அந்த குழந்தையை கொண்டு போறாங்க. அவங்க பேரிச்சம்பழத்தை மென்று என்ன செய்றாங்க, அதனுடைய ரசூலுல்லாஹ்வுடைய உமிழ் நீரை. இப்போ நம்மளாம் பேரிச்சம்பழத்தை அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் அவங்களுடைய பரக்கத்தான அந்த உமிழ் நீரை என்ன செய்றாங்க, அந்த குழந்தைகளுடைய வாயில வச்சு அப்துல்லான்னு என்ன செஞ்சாங்க, பேர் வைத்தார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம். அப்போ குழந்தை பிறப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம், ஒரு சந்தோஷமான விஷயம். அது ஏழாவது நாள்ல வந்து ஆடு அறுத்து என்ன செய்யுங்க, விருந்தளிங்க அப்படின்னு மார்க்கம் சொல்லப்பட்டிருக்கு, மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. அக்கீக்கா கொடுங்க, ஏழாவது நாள்ல என்ன செய்யுங்க, ஆம்பளை புள்ள பிறந்தா ரெண்டு ஆடை அறுத்து கொடுங்க, பொம்பளை புள்ள பிறந்தா ஒரு ஆடை அறுத்து கொடுங்க அப்படின்ட்டு நமக்கு என்ன செஞ்சிருக்கு மார்க்கம் வந்து ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால வந்து வரக்கூடியவர்களுக்கு ஒரு சாயா கொடுக்கணுமா இல்லையா? இப்ப நம்ம பிள்ளைய பார்க்க வர்றவங்களுக்கு ஒரு டீ கொடுக்கணும், ஒரு சாயா கொடுக்கணும். அந்த அடிப்படையில் அவர்கள் செய்வார்கள். ஆனால் அதுல ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா இது வந்து ஒரு மார்க்கத்தினுடைய ஒரு சடங்கு, மார்க்கத்துல செஞ்சா புள்ள பிறந்தா ஸ்வீட்டு கொடுக்கணும், மிட்டாய் கொடுக்கணும், இனிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல செய்வார்கள். ஆனால் அது தவறா போயிடும். உள்ள குழந்தை பிறந்திருக்குன்னா குழந்தை தாய் நல்லா நல்லா தாய் பிள்ளை நல்லா இருக்கான்னு சொந்த பந்தங்கள்லாம் பார்க்க வருவாங்கல்ல, வரக்கூடியவங்களுக்கு ஒரு சாயா கொடுக்கணும், ஒரு பிஸ்கட் கொடுக்கணும். அது நம்ம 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 நாட்டு பழக்கம் தானே, டீ பிஸ்கட் கொடுக்கறது. அந்த அடிப்படையில வந்து கொடுப்பார்கள். ஆனால் அதுல பிரச்சனை இல்லை. வரக்கூடிய ஒரு இனிப்பு கொடுப்போம், ஒரு ஸ்வீட்டு கொடுப்போம், ஒரு டீயை கொடுப்போம், ஒரு பிஸ்கட்டை கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதுல பிரச்சனை இல்லை. அது இல்லாம வந்து இது ஒரு மார்க்கத்துல ஒரு கடாயம் கடமை, இது செஞ்சாகணும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி செய்வார்கள். ஏன்னா அது தவறா போயிடும் என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.